Hi friends, welcome to Kairali சமையல். இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, புது ஒரு வெரைட்டி தேங்காய் பாலில் ஊற வச்ச மீன் கறி. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே எப்படினாலும் மீன் ஐட்டத்துக்கு கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கணும். அதுக்கு கொஞ்சம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது அயல மீன், வெந்தயம் சேர்த்துடலாம். அடுத்தது கடுகு, இஞ்சி பூண்டு க்ரஷ் பண்ணது, அடுத்தது கொஞ்சம் பெரிய வெங்காயம், கருவேப்பிலையும் போட்டுடலாம். ரெண்டே ரெண்டு அயில மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள். எல்லாம் அவரவருக்கு தெரியும் இல்லை, ஏறக்குறைய ஒரு ரெண்டு மீனுக்கு எவ்வளோ தேவைப்படும்னு தெரியும்ல. அவரவர் காரத்துக்கேற்ப அவரவருக்கு உப்புக்கு ஏற்ப போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாய் பொடி, கொஞ்சம் வெந்தய பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது அயில மீன். அதை வந்து நடுவில் இப்படி சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். பழைய காலமத்த தேங்காய் சட்னி இருக்கும்ல, அந்த தேங்காய் சட்னியோட பாலில் கூட ஊற வச்சு செய்யலாம். அந்த குடம்புளி போட்டிருக்கேன். இது ஒரு மணி நேரமாக இப்படி ஊறிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமேலு இந்த கலவை இருக்குல்ல, நம்ம வணக்கி வச்சிருந்த கலவை வந்து இதில் போட்டு ஒரு கொதி கொதிக்கணும். அதை செஞ்சிடலாம். இந்த வடை சட்டியை குறித்து ஒரு கதை இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். கதை இல்லை, ஒரு வரலாறு. அதை வந்து பேசிடலாம். அடுத்தது வந்து இது கொதிக்கும் போது இதில் வந்து இப்போ என்ன சேர்த்திருக்கிறோம் அப்படின்னா, தேங்காய் பால். ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவது தேங்காய் பாலில் புளி, உப்பு, கொஞ்சம் மிளகாய் பொடி, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு உப்பும் போட்டு ஊற வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரமாக. இது கொதிச்சதுக்கப்புறமேலு நம்ம வணக்கி வச்சிருந்த இந்த ஜாமான்கள் எல்லாம் போட்டு ஒரு பச்சை மிளகாய் கூட சேர்த்தலாம், ஒரு தக்காளி கூட சேர்த்தலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உணவை வந்து எப்படி வேணாலும் நம்மளோட இஷ்டத்துக்கு மாற்றலாம். திடீர்னு ஒரு ரெசிபி கூட நம்மளால் பண்ண முடியும். அதை நமக்கு அதில் ஒரு என்ன, அதில் ஒரு கலை இருந்தால் போதும். அதை குறித்து நமக்கு ஒரு ஐடியா இருந்தால் போதும். இந்த வடசட்டி நான் வந்து 26 வருஷம் ஆச்சு. எங்கள் மாமியார் வந்து, எங்கள் மாமியாருக்கு இப்போ 96 வயசு. அவங்க வரும்போது 15 வயசில் என்னமோ அவங்க கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க. அவங்க வரும்போதே இந்த ஆப்ப சட்டி, இது ஒரு ஆப்ப சட்டி, ரெண்டு சைடும் இருக்குது பாருங்க குடிக்கிறதுக்கு.
அது அவங்க வரும்போதே இந்த ஆப்ப சட்டி இருந்ததாமா. அப்புறம் நான்ஸ்டிக் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமேலு நமக்கு வந்து இது வெயிட்டு அவ்வளோ வெயிட் இல்லை. ஆனால் ரெண்டு சைடும் கறி துணியை பிடிச்சி நம்ம இதை சுற்றி எடுக்கிறது, அப்புறம் சட்டும் வச்சு வரலைன்னா பேத்து எடுக்கணும். அந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை நான்ஸ்டிக்கில். ஆனால் இதில் ஆப்பம் சுட்டா நமக்கு பார்க்கவே தெரியும், இரும்பு சட்டியா இல்லை நான்ஸ்டிக் சட்டியான்னு அந்த ஆப்பத்தை பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த கலவையை எடுக்கும்போது இவ்வளோ கட்டி உள்ள பாட் ஹோல்டர் நான் வச்சு பிடிச்சுமே என் கையை சுற்றுச்சு. அப்போ நான் நினைப்பேன், இதில் ஆனால் மீன் வறுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நான்ஸ்டிக்கை விட சூப்பராக மீனை போட்ட உடனே பொரிஞ்சு நல்ல ஃபஸ்ட்டு சூடாக லேட் ஆகுமே தவிர அதுக்கப்புறமேலு அது சூடாச்சுன்னா மீன் வறுத்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இது இரும்பாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி பழைய காலத்து இண்டாலியமாக இருக்கலாம். என்னவா இருந்தாலும் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல பிரயோஜனப்படுது. இந்த கலவையை நம்ம இதில் சேர்த்திட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேலு முதல் தேங்காய் பாலை வந்து சேர்த்தணும். இதில் ஒரு தக்காளி போட்டாலும் நல்ல டெலிஷியஸாக இருக்கும். ஏன்னா ஒரு கிரேவி கிடைக்கும், ஒரு வெஜிடபிளோட ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ரொம்ப அருமையான மனம் வருது, குடம்புளியோட மனம். இனி வந்து இந்த கலவையை சேர்த்திடலாம். உப்பெல்லாம் இருக்குது, ஏன்னா நம்ம பெரட்டி வைக்கும்போது இதில் வந்து உப்பு சேர்த்து தானே பெரட்டி வச்சோம். அதனால உப்பு தாராளம் இருக்குது. வேணும்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் உப்பு பொடி போடலாம். இனி வந்து நம்ம தேங்காய் பாலை நான் வணக்கின வடை சட்டிலேயே ஊற்றி வச்சுருக்கிறேன். இதிலிருந்து இதை ஊற்றிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் இந்த மீனை திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நல்ல சூடோடு தான் இருக்குது, வெந்துடும். நம்ம மூடி வச்சு அடுத்த ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ ஏறக்குறைய ஒரு 3-4 நிமிஷம் ஆச்சு, 5 நிமிஷமே ஆயிருக்கும். இதை திறந்து பார்த்துடலாம். இந்த மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டு வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த சூட்லேயே மீன் வந்து ஜஸ்ட்டு ஒன்று தண்ணி பட்டாலே வெந்துடும். அதனால நல்லா டெலிஷியஸான ஒரு ஃபுட்டு. லஞ்சில் சோறு கூட சப்பாத்தி கூட எல்லாம் சாப்பிடலாம். இதோட ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக ஒரு கொஞ்சமாக குருமிளகு பொடி, கொஞ்சம் கருவேப்பிலையும் நசுக்கி போட்டுட்டோம்னா சூப்பரான ஒரு டிஷ்ஷு. சிம்பிளான வெரைட்டி தானே. பழைய தேங்காய் சட்னி இருந்தால் கூட, காலமத்த தேங்காய் சட்னி இருந்ததுன்னா கூட அந்த தேங்காய் பீஸெல்லாம் மாற்றிட்டு ஒரு ஸ்ட்ரைனரில் வச்சு அதை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் சட்னியோட அந்த பாலை ஊற வச்சிடலாம். அதுலேயே ஊறிட்டு இருக்கும். அதுக்கப்புறமேல இதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் பால், நல்ல கெட்டியான தேங்காய் பால் எடுத்துகிட்டு இதில் போட்டால் சும்மா சூப்பராக. வேறு கறி ஒன்றுமே வேண்டாம், இது மட்டும் போதும். வேணும்னா ஒரு அப்பளம் பொரிச்சுக்கலாம். ரொம்ப டெலிஷியஸான சாப்பாடு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.